Vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holiday.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இதெல்லாம் அவர் டெல்லி சென்று வந்ததின் மர்மம். அந்த மர்மம் என்ன என்பது அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் தெரியும். மாண்புமிகு பாரத பிரதமரை ஒரு முதலமைச்சர் சந்திப்பது என்பது ஒரு இயல்பான ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் என்ற முறையில் பிரதமரை சந்திக்கலாம். அந்த சந்திப்பு நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்று சொல்லி முப்பது நிமிடங்கள் சந்திப்பு அரசு சம்பந்தமாக மாநிலத்தின் வளர்ச்சி பணிகள், அங்கே மத்திய அரசின் மூலமாக வர வேண்டிய நிதி, மெட்ரோ ரயில் திட்டம், தேசிய கல்விக் கொள்கை போன்ற விவாதிக்கப்பட்டதாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பதினைந்து நிமிட சந்திப்பு என்பது மர்மமாக உள்ளது. அதில் தலைமைச் செயலாளரை வெளியே அனுப்பிவிட்டு முதலமைச்சரும் மாநிலங்களவை தலைவருமான மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி அவர்களும் மாநிலங்களவையுடைய திமுக தலைவர் டி ஆர் பாலு அவர்களும் தனிப்பட்ட முறையில் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அது அரசியல் சம்பந்தமாகத்தான் இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் நாம் மனோ தங்கராஜ் அவர்கள் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் விமர்சித்து வந்ததன் காரணமாக வேறு எந்த காரணமும் தெரியவில்லை. ஒரு அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர் விடுவிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்க வேண்டும். இல்லைன்னா ஏதாவது ஒரு துறை ரீதியாக ஒரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்ட நேரத்தில் விடுவிக்கப்படுவது இயல்பு. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு நிகழ்வும் இல்லாமல் இருக்கிறால் நீங்கள் சொல்கின்ற காரணம் நிச்சயமாக இருக்கலாம். இது மர்மம். இந்த மர்மத்திற்கு திமுக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இதில் பதில் சொல்ல வேண்டும். Udhayanidhi Stalin அவர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே தெரிந்ததுதான். அவர் முதன் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டார். பிறகு ஏதோ அவர் வந்தால்தான் திமுகவையும் காப்பாற்ற முடியும், நாட்டையும் காப்பா காப்பாற்ற முடியும் என்ற வகையில் அவர்களால் திட்டமிட்டு அனைவராலும் பேசப்பட்டு அவருக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும். இது அமைச்சர் பதவி என்பது அமைச்சரவையிலே சேர்ப்பது முதலமைச்சருடைய அதிகாரம், அதுக்கு யாருடைய சிபாரிசு தேவையில்லை. ஆனால் ஏதோ திட்டமிட்டு திமுகவை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்றால் ஸ்டாலினால் திமுகவை காப்பாற்ற முடியவில்லை, ஆட்சியையும் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கு உதயநிதியுடைய நியமனம் தெல்ல தெளிவாக எடுத்துக்கொள்கிறது. என்றால் அவர் உடல்நிலை சரியில்லை என்றால் அது ஒரு காரணத்தை சொல்லலாம். ஆனால் எந்த நிலையில அவருடைய செயல்பாடு முதலமைச்சராக அவரால் செயல்பட முடியவில்லை என்ற நிலையில தான் இன்றைக்கு Udhayanidhi Stalin துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணம் இன்னைக்கு பரவலாக நாங்கள் சொல்லவில்லை, எதிர்க்கட்சி என்ற நிலவில் மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற கருத்தாக நிச்சயமாக அது பார்க்கப்படும் என்று சொன்னால் இப்போ அவசியம் இல்லை. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்குள்ள முதலமைச்சர், மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற நேரத்தில் அன்றைக்கு துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டார் என்று சொன்னால், அன்றைக்கு திமுக தலைவராக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால் உடல்நலம் குன்றி அவரால் செயல்பட முடியாத நிலையில் அவர் ஆக்கப்பட்டார். இப்பொழுது மு க ஸ்டாலின் உடல்நிலை நாங்கள் சரியாக இருக்கின்றோம், சைக்கிள் ஓட்டுகிறோம், ஜிம்முக்கு செல்கின்றோம், மிக ஆக்டிவாக இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில் Udhayanidhi Stalin உக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் அழைக்கப்பட்டிருப்பது ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் இருக்கிறது. ஆனால் இது எதிர்பார்த்த ஒன்றுதான். திமுகவில் இந்த வாரிசு அரசியல் என்பது இப்படித்தான் நடக்கும் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இது மக்கள் மத்தியில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சமாக இருக்காது என்பது எங்களுடைய கருத்து.
அண்ணாச்சி, வான்மழை வாழ்த்தியதில் உருவான திமுக இன்று வையகம் போற்றும் வாழ்த்துவதில் திமுக உயர்ந்திருக்கு. கலைஞர் விட்டு சென்ற திட்டங்கள் இம்மி கூட மாற்றாமல் நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம் சொல்லி தமிழக முதல்வர் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து?
அவர் அவருடைய கருத்தை பதிவு, மக்கள் என்ன கருத்தை பதிவு செய்கிறார்கள்? நீட் தேர்வு ஒழிக்கப்பட்டதா? கல்வி கடன் ரத்தாகிவிட்டதா? ஐந்து பவுன் நகைக்கடன் என்னாச்சு? பெட்ரோல் டீசலுக்கு மானியம் என்னாச்சு? அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபாய் மானியம் என்னாச்சு? அது இது இதையும் தாண்டி மாண்புமிகு இதய அம்மா அவர்களால் புரட்சிகரமான திட்டம் என்று போற்றப்பட்ட மடிக்கணினி வழங்கும் திட்டம், இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு திருமணமாகின்ற பெண்களுக்கு அந்த குடும்பத்தின் சூழ்நிலை கருதி அரசே தாலிக்கு தங்கமும் திருமண உதவியும் கொடுத்தார்கள். அந்த திட்டத்தை மூடுவிழா பண்ணிவிட்டார்கள். அம்மா மினி கிளினிக் என்பது கிராமப்புறங்களில் வாழ்கின்ற சாதாரணப்பட்ட கடைக்கோடி கிராம மக்களுக்கும் மருத்துவ சேவை செய்கின்ற திட்டம், அதையும் கிட்டத்தட்ட மூடுவிழா கண்டு விட்டார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பசுமை வீடு திட்டம். ஒரு வீடு என்பது ஒரு அடிப்படை மனிதனுடைய உரிமை, தேவை, அத்தியாவசிய தேவை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது ஒன்றுதான். இந்த மூன்று தான் ஒரு மனிதனுக்கு தேவையான மூன்று அம்சங்கள். அதை ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டும். எந்த அரசாக இருந்தாலும் இந்த மூன்றுக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அதான் நல்ல அரசாக இருக்கும். அந்த உணவுக்குத்தான் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி விலை இல்லாமல் கொடுத்தார்கள். உடை என்று சொன்னால் பள்ளியில படிக்கின்ற சிறார்களிலிருந்து, அங்கன்வாடி படிக்கின்ற சிறார்களிலிருந்து பள்ளி மாணவ செல்வங்கள் முதல் கல்லூரி வரை படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் விலை இல்லாமல் சீருடைகள் வழங்கி சமுதாயத்தில் அடித்தட்டு வாழ்கின்ற மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதன் முதலாக விலை இல்லாமல் வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அதை விரிவுபடுத்தி அத்தனை மக்களுக்கு வழங்குகின்ற திட்டத்தை அம்மா அவர்கள் உறுதிப்படுத்தினார். ஆக உண்ண உணவு, உடை, இருப்பிடம். இந்த இருப்பிடம் என்ற வகையில் பசுமை வீடு காலத்திற்கு ஏற்றாற் போல அனைத்து அம்சங்களோடு கூடிய சூரிய ஒளி மின்சக்தியோடு கூடிய சோலார் லைட்டோடு ஒரு இல்லத்தை அமைகின்ற பசுமை வீடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பளிச்சு.